ஹாய் காய்ஸ், இன்றைக்கி வந்து டே பதினாறு. இன்றைக்கி வந்து எவ்வளோ காய் உரிச்சிருக்கோம் அப்படிங்கிறத பார்த்துடலாமா? அதுக்கு முன்னாடி நைட் டைம் பைக்கில் போகிறவங்க பார்த்து சேஃப்டியாக போங்க. ஏன் சொல்கிறேன்னா இந்த வீடியோ பாருங்கள்.
அடிபட்டுருச்சு இந்த பாம்பு, சரியான பாம்பு. ஏன்னா மக்களே, இது என்ன பாம்புங்கிறத கரெக்டாக கமெண்டில் சொல்லிட்டு போங்க.
ஓ போலாமா?
ம் ம் இறந்து போச்சு பாம்பு.
நான் வரட்டுமா?
ம் பெரிய பாம்பு மக்களே, செத்து போச்சு.
பார்த்துட்டிங்களா? மறக்காமல் கமெண்டில் சொல்லிட்டு போங்க என்னென்னு எனக்கு சரியாக தெரியல. அதுவும் இல்லாமல் நம்ம இன்றைக்கி எவ்வளோ காய் உரிச்சிருக்கோம் அப்படிங்கிறத பார்த்துடலாமா?
மக்களே, இன்றைக்கி ரெண்டு பக்கம் நம்ம காய் உரித்தோம். ஃபஸ்ட்டு பக்கம் உரிச்சதில் எட்நூற்றம்பது காயும். மக்களே பாருங்கள், ரெண்டாவது கும்மி உரிச்சிட்டு இருக்கோம். ரெண்டாவது பக்கம் உரிச்சதில் நானூற்றி முப்பது காயும் தாங்க உரிச்சிருந்தேன். இந்த ரெண்டு கும்மியிலையும் சேர்த்து மொத்தமாக ஆயிரத்தி இரநூத்தி எண்பது காய் தாங்க இன்றைக்கி நாளில் உரிச்சிருக்கேன். மறக்காமல் நீங்கள் தேங்காய் வேலைக்கு போனவங்க இன்றைக்கி எவ்வளோ காய் உரிச்சு அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லைங்க, என்னோடய சம்பளத்தையும் கரெக்டாக கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஓகேங்க, நாளைக்கு சந்திப்போம்.